இனிப்பு அதிகமாக எடுக்கிறப்போ நம்ம பாடியில் என்ன மாதிரி ரியாக்ஷன்ஸ் நடக்குது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இப்போ வந்து எக்ஸசிவாக வந்துட்டு இனிப்பு ஆகாரங்கள் எடுக்கிறப்போ நம்ம பாடியில் வந்துட்டு ஃபேட்டாக தான் ஸ்டோர் ஆகும். ஸோ அதனால பாடியில் மெட்டபாலிசம் வந்துட்டு சேஞ்சஸ் ஆகும், which creates sugar, அதாவது டயபெட்டிஸ் ப்ராப்ளம் கிரியேட் ஆகலாம், plus tooth decay problem create ஆகலாம், ஹார்ட் டிசீஸ், அப்புறம் ஒபிசிட்டி, இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் கிரியேட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ வந்துட்டு நேச்சுரல் சுகர்ஸ் வந்துட்டு எடுத்துக்கிட்டா பெட்டராக இருக்கும். ஐ மீன் இந்த soft drinks plus energy drinks, அந்த பா- பாதாம் milk shake, rose milk, plus இந்த சர்பத், இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் அதிகமாக எடுக்கிறதுனால எக்ஸசிவாக எடுக்கிறப்போ நம்ம பாடியில் ஃபேட்டாக தான் ஸ்டோர் ஆகும். ஸோ அதை அவாய்ட் பண்ணிக்கிட்டா பெட்டராக இருக்கும். இப்போ one day hundred percentage in intake இருக்குது, டயட் இன்டேக் இருக்குது அப்படின்னா லெஸ்ஸர் தேன் டென் பர்சன்டேஜ் வந்துட்டு சுகர் சுகரி ப்ராடக்ட்ஸ் எடுத்துக்கிட்டா மெயின்டைன் பண்ணலாம்.